இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன் valli kumi நடனமானது ஆண்களால் மட்டுமே ஆடப்பட்டு வந்த நிலையில் பெண்கள் மத்தியில் ஏற்பட்ட அதிருப்தியை அறிந்த திரு கே கே சி பாலு அவர்கள் valli kumi ஆட விரும்பும் பெண்களுக்கு உரிய பயிற்சி அளித்து பிப்ரவரி இரண்டாயிரத்தி ஒன்பதில் நடந்த கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி கருமத்தம்பட்டி மாநாட்டில் மேடையேற்றினார். அதன் பின் பெண்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று பெண்களின் உளவியல் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் உள்ள பிரச்சனைகள் குறைந்து நன்மை ஏற்படுத்துவதோடு சமூக வாழ்க்கை, ஒற்றுமை, அதிர்ஷ்டம், செழிப்பு மற்றும் மனமகிழ்ச்சி தருவதாகவும் நம்பப்படுகிற நிலையில் பல நேர்மறையான பதில்கள் மற்றும் கருத்துக்களால் ஊக்கம் பெற்று திரு கே கே சி அவர்கள் சுமார் நாற்பது ஆசிரியர்களின் ஒத்துழைப்புடன் மற்றும் கடின உழைப்புடன்
K K C K K C K K C K K C K K C K K C K K C K K C K K C
Kongu மண்டலத்தில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் பயிற்சி வகுப்புகள் தீவிரமாக நடத்தப்பட்டு இன்று சாதனை புரிந்துள்ளனர் என்றால் அது மிகையாகாது.
K K C K K C K K C K K C
மொத்தத்தில் இங்கு வள்ளிக்கும்மியாக நடனமாடிய மங்கையர்களால் கொங்கு மண்டலமே பெருமை பெற்றுள்ளது. லட்சக்கணக்கில் கூட்டத்தை கூட்டுவது எளிது, ஆனால் பதினாறாயிரம் பெண்கள் ஒரே மாதிரியாக உடையுடுத்தி ஒரே இடத்தில் கூடுவது என்பது அவ்வளவு சாதாரணமான நிகழ்வு அல்ல.
K K C
பெண் குழந்தைகள், பள்ளி கல்லூரி மாணவிகள், தாய்மார்கள் என அனைவருக்கும் தேவையானவர்களை வழங்கி மிக முக்கியம் அவர்களின் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு Kongu கலைக்குழு படை மற்றும் தீரன் படை இளைஞர்கள் சீருடை அணிந்து திரு கே கே சி ஐயா அவர்களுடன் முழு பாதுகாப்பு கொடுத்து வருவது மெய் சிலிர்க்க வைக்கிறது.
K K C K K C K K C K K C
ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருப்பாள் என்பது உண்மை. அதே போல் நம் வீட்டு ஆண்களின் முழு ஒத்துழைப்பு மற்றும் அனுமதி இல்லாமல் இந்த இடத்தில் நின்றிருக்க முடியாது.
K K C K K C K K C K K C K K C K K C
அந்த ஆண் தந்தையாகவோ சகோதரனாகவோ கணவனாகவோ இருக்கலாம். மேலும் இந்த திருவிழா நடத்தப்படுவதற்கு கடந்த மூன்று மாதங்களாக இரவு பகல் குடும்பம் மற்றும் தொழில் என பாராமல் அயராது உழைத்த நம் களப்பணியாளர்களுக்கு இச்சாதனையின் பெருமை அனைத்தும் போய் சேரும் என்றால் அது மிகையாகாது.
K K ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். ஏ ஸ்டேஜ் உடைஞ்சிரும். ஏ ஸ்டேஜ்,
உலக நாடுகள் அனைத்தும் நமது கொங்கு மண்டலத்தில் திரும்பி வைக்கும் நிகழ்வாக அமைந்துள்ளது இந்த valli kumi பெருவிழா.
ஏ ஸ்டேஜ் உடையுது. கொஞ்சம் கொஞ்சம் ஓரமாக ஸ்டேஜ் உடையுது.
இவ்வுன்னதமான கலையை தூக்கி நிறுத்த செய்யும் ஒரு முன்னெடுப்பாகவும் அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு இப்பாரம்பரிய கலையினை அழியாமல் கொண்டு செல்லும் நல்லெண்ணத்தோடும் இச்சாதனையோடு நில்லாமல் இந்நாளினை குடும்ப விழாவாக, கிராம விழாவாக, வள்ளி முருகன் திருவிழாவாக, பிப்ரவரி நான்காம் நாளினை என்றும் கொண்டாடும் விழாவாக கூடும் அளவிற்கு இவ்விழா அவ்வளவு தகுதியும் சிறப்பும் பெற்றுள்ளது.
ஏ கொஞ்சம் கொஞ்சம். ஏ மைக் ஆடியோ கன்சோல் கொஞ்சம் இது பண்ணுங்க. மைக் இங்க பாருங்க. ட்ரம்ஸ் ஸ்டாப் பண்ணுங்க, ட்ரம்ஸ் ஸ்டாப் பண்ணுங்க. பாருங்க, ஸ்டேஜ்ல இருந்து எல்லாமே கொஞ்சம் கன்சோல் அடிக்கிறாங்க.
இது தனிப்பட்ட நபரின்
என்றே வாணிவோ வேலை அஞ்சாமல் போற்றிடுவோம்.
ஏ நானே நானே தானே நானே தானே நானே நன்னா ஒரு தன்னானே தானே நானே நன்னா.
ஏ செய்யாரையா பழனியிலே அன்பாய் அமர்ந்தவரே ஆறுமுக வேலவனே எனதையன்னே ஆதரிக்க வாருமையா.
ஆமா அதை தன்னானே நானே தானே நானே தானே நானே நன்னா ஒரு தன்னானே தானே நானே நன்னா.
ஏ அசையா முருகனை கும்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வெளி தீருமே, உடலில் பற்றிய விணியாருமே.
ஆமா. தை தை தன்னானம் நானானம் நான் நன்னே நானானம் நானானன் நானே நன்னா ஓ நானானாம் நானானன் நானே நன்னா.
ஏ அயாடா சண்முக நதியோரம் சரவண பொய்கையில் உன்முகங்காணுதையா, என் முருகையா உள்ளந்தான் உருகுதையா.
ஆமா. தை தை தன்னானம் நானானம் நான் நல்லே நானானம் நானானன் நானே நன்னா ஓ நானானாம் நானானன் நானே நன்னா.
அப்படி அயாடா கந்தனை எண்ணியே வந்தனை செய்வோர்க்கு காரியங்கை கூடுமே, எண்ணிய காரியங்கை கூடுமே.
ஆமா. தை தை தன்னானன் நானானம் நான் நல்லே நானானம் நானானன் நானே நன்னா ஓ நானானாம் நானானன் நானே நன்னா.
அப்படி அந்த குமரனை கும்பிட்டு கொண்டாடுவோருக்கு குறைகள் எல்லாம் தீர்ந்திடுமே, அவர்கள் குடும்பம் தான் தலை தோங்குமே.
ஆமா. தை தை தன்னானன் நானானம் நான் நன்னே நானானம் நானானன் நானே நன்னா ஓ நானானாம் நானானன் நானே நன்னா.
அப்படி அந்த பாரத திருநாட்டில் பதினாறு ஆயிரம் பேர் பாவையராட்டம் வைத்தோம், என் சபையோரே பாடி மகிழ்ந்திடுவோம்.
ஆமா. தை தை தன்னானன் நானானம் நான் நன்னே நானானம் நானானன் நானே நன்னா ஓ நானானாம் நானானன் நானே நன்னா.
அப்படி அந்த சோபகிருது வருடத்தில் தை மாதம் இருபத்தொன்றில் சங்கமித்தோம் பெருந்துறையில், இந்த கொங்கு பண்பாட்டை போற்றிடவே.
ஆமா.
நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா.
அப்படி இந்த கொங்கு வள நாட்டினிலே மறைந்திருந்த கலைதனையை கொண்டு வந்தோம் மேடையிலே, எங்கள் கொங்கு மக்கள் மாநாட்டிலே.
இதை தன்னானன்னானானம் நான் நன்னே நானானம் நானானன்னானே
அப்படி.
நானானாம் நானானன்னானே நன்னாம்.
விஜயாபுரி அம்மன் வரத்தால நடக்கின்ற valli kumi ஆட்டம் இதே.
அப்படி.
என்ன சாதனையை படைக்குதுங்கே.
நானானம் நானே நானானம் நானானன்னானே நன்னாம்.
அப்படி.
நானானா நானானன்னானே நன்னாம்.
அயந்த கொங்கு வள நாட்டினிலே மறைந்திருந்த கலைதனையே கொண்டு வந்தோம் மேடையிலே, எங்கள் கொங்கு மக்கள் மாநாட்டிலே.
இதை தன்னானன்னானானம் நான் நன்னே நானானம் நானானன்னானே நன்னாம்.
அப்படி.
நானானாம் நானானன்னானே நன்னாம்.
அயட வள்ளியம்மன் கும்மியதை வையகத்தில் நான் பாட வாழ்த்தி வரங்கோடம்மா, என் சரஸ்வதி வாழ்த்தி வரங்கோடம்மா.
தை தன்னானன்னானானம் நான் நன்னே.
முடியும் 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 முடியும். தீரன் சின்னமலை புகழ், தீரன் சின்னமலை புகழ், ஈஆர் ஈஸ்வரன் புகழ், கலைக்குழு கே கே சி மாமாவின் புகழ். முடியும் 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 முடியும். K K C
K K C K K C K K C K K C K K C K K C
K K C K K C K K C K K C. Roll roll roll.
வள்ளிக்கும்மியின் முன்னேற்ற பாதை இரண்டாயிரத்தி ஒன்பது.
K K C K K C K K C K K C K K C K K C K K C K K C K K C K K C K K C K K C K K C K K C K K C K K C K K C
K K C K K C K K C
இரண்டாயிரத்தி ஒன்பது valli kumi நடனமானது ஆண்களால் மட்டுமே ஆடப்பட்டு வந்த நிலையில்
K K C K K C
K K C
K K C
K K C K K C.